ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பிறக்கும்போது அழுகிறான். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்நாள் எல்லாம் பல பிரச்சனைகளை, பல நெருக்கமான காரியங்களை சந்திக்கும் போது மனிதன் அழுகிறான். இந்த அழுகை அவன் இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தொடர்கிறதை பார்க்கிறோம். ஆனால் வேத பகுதியிலே பாருங்க, யோவான் 11வது அதிகாரத்திலே அங்கே 35வது வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால், நான் வாசிக்கிறேன் கேளுங்க. இயேசு கண்ணீர் விட்டார். இன்றைக்கு இந்த செய்திக்கு தலைப்பு கண்ணீருக்கு பதில் தருகிறார். கர்த்தர் கண்ணீருக்கு பதில் தருகிறார். இந்த வசனத்தில் பார்க்கிறோம், இயேசு கண்ணீர் விட்டார் என்று. இப்போ இயேசு எதற்காக கண்ணீர் விட்டார்? 32வது வசனத்தையும் 33வது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்டவுடன் அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள். அவள் அழுகிறதையும் அவளோடே கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து, 34வது வசனம், அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள். இங்கே இந்த வசனம் சொல்லப்பட்ட பின்னணியை பார்த்தோம்னா, எருசலேமில் இருந்து ஏறக்குறைய 2 மைல் தூரத்தில் இருக்கிற பெத்தானியா என்ற கிராமத்தில் வாழ்ந்த ஒரு குடும்பம், அதாவது 2 சகோதரிகள். ஒருத்தி பேர் மார்த்தாள், இன்னொரு பேர் மரியாள். இவர்களுக்கு ஒரு சகோதரன் உண்டு, அவன்தான் லாசரு. அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் அன்பான குடும்பம். ஏன்னா இவங்க இயேசுவை நேசித்த குடும்பம், இயேசு மேலே விசுவாசம் வைத்த குடும்பமாய் இருந்தார்கள். ஆனால் இந்த லாசரு நோய்வாய்ப்பட்டான். நோய்வாய்ப்பட்ட லாசருடைய அந்த செய்தியை, அவன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான் என்ற செய்தியை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த லாசருடைய சகோதரிகள் அந்த செய்தியை அனுப்பினார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 4 நாட்களுக்கு பிறகு அவர் அங்கே இருந்து பெத்தானியாவுக்கு வருகிறார். பெத்தானியாவுக்கு அங்கே வரும்போது, அதாவது அந்த லாசரு மரித்து 4 நாட்களுக்கு பிறகு நோயினால் இருந்த அந்த லாசரு மரித்து போனான். மரித்து 4 நாட்களுக்கு பிறகுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கே பெத்தானியாவுக்கு வருகிறார். அப்போ அங்கே வரும்போது பார்த்தா அப்பொழுதுதான் இந்த காரியங்கள் நடக்கிறது. ஏனென்றால் ஒரு குடும்பத்தில் 2 சகோதரிகளும் ஒரு சகோதரனும், தாய் இல்லை தகப்பன் இல்லை, ஆனால் சகோதரன் மரித்து போனான் பாருங்க. அப்ப 2 சகோதரிகளும் எந்த ஆதரவற்ற நிலையிலே இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதே வேளையில் பாருங்க, அங்கே இருந்த அந்த அநேக ஜனங்கள், அந்த ஊரில் இருந்த அநேக யூத ஜனங்கள் இந்த குடும்பத்துக்காக அழுதார்கள். அப்போ இயேசு வந்த செய்தியை கேட்டு இந்த சகோதரியாகிய மரியாள், ஏற்கனவே மார்த்தாள கர்த்தர் சந்திக்கிறார், அடுத்தால மரியாள் வருகிறாள். இந்த சகோதரிகள் கர்த்தர் முன்பாக வந்து நின்று அழுகிறாங்க பாருங்க. அழுது கொண்டே இருந்தாங்க, கண்ணீர் வடித்தாங்க. ஆனால் அதே வேளையில் அந்த ஊரில் இருந்த மற்ற ஜனங்களும் கண்ணீர் வடித்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம், அழுதார்கள் என்று பார்க்கிறோம். இந்த வேத பகுதியில் அவன் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு இழப்பு. ஒரு குடும்பத்தில் ஒரு வாலிபன் மரித்து போனான். ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த சகோதரிகளுக்கு எந்த ஆதரவும் இல்லை. அந்த திக்கற்ற நிலையில் இருந்த அந்த சகோதரிகளுடைய கண்ணீரை கர்த்தர் கண்டார். அவருடைய துக்கத்தை பார்த்து இவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று சுற்றி பார்த்து கொண்டிருந்த அந்த ஜனங்களும் அழுகிற அந்த அழுகையின் கண்ணீரை கர்த்தர் பார்த்தார். ஏன்னா ஆண்டவர் இரக்கமும் மனதுருக்கமும் உடைய தேவன். அவர் இரக்கமுடைய தேவனாக இருந்ததுனால, மனது உருக்கமுடைய தேவனாக இருந்ததுனால பாருங்க, அந்த வசனத்தில் பார்க்கிறோம், 35வது வசனத்தில் இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார். ஆனால் 36ஆம் வசனத்தில் பார்க்கிறோம், அப்பொழுது யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள். பாருங்க, ஆண்டவர் அந்த மகனை, அந்த லாசருவை, அந்த குடும்பத்தை சிநேகித்ததாக அங்கே அந்த சமுதாயத்தில், அந்த ஊரில் இருந்த எல்லாரும் அறிந்திருந்தார்கள்.
ஆனால் பாருங்க, ஆண்டவரையே கண்ணீர் விடுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கண்ணீர் விடுகிறார் பாருங்க. அவருக்கும் அந்த சூழ்நிலை புரிகிறது. ஆனால் பாருங்க, உடனே ஆண்டவர் சொல்கிறார், அவனை எங்கே வைத்திருக்கிறீங்க என்று சொல்லி கேட்கிறார். ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க, மரித்து 4 நாட்கள் ஆகிவிட்டது. நமக்கு தெரியும், ஒரு ஆள் மரித்து போனால் ஒரு நாள் கூட ஒழுங்காக வைக்க மாட்டாங்க. இந்த நாட்களில் ஃப்ரீசர் வச்சு நம்ம இது பண்ணுறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் பாருங்கள், இங்கே மரித்து போன மனிதன், கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டிருந்த அந்த லாசரு, அந்த 4 நாட்களுக்கு பிறகு கர்த்தர் சொல்கிறாரு, அவனை எங்கே வைத்திருக்கிறீர்கள் என்று. அப்போ அந்த சகோதரிகள் இன்னும் மற்றவங்கள்லாம் சொல்கிறாங்க, நாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் அந்த 4 நாட்களுக்கு முன்பாக வர அந்த சகோதரிகளுக்கு ஒரு சகோதரனாக இருந்தவன் இன்றைக்கு ஒரு நாரின மனிதனைப் போல மாறிவிட்டான் பாருங்க. ஆனால் பாருங்க, ஆண்டவர் போய் அந்த கல்லறை அந்த இடத்துக்கு ஆண்டவரும் எல்லாரும் போகிறாங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போய் அங்கே சொல்கிறார் பாருங்க. அந்த இடத்துல அவர் சொல்கிறாரு, 40வது வசனத்தில், யோவான் 11 40வது வசனம், இயேசு அவளை நோக்கி, அந்த சகோதரி மரியாளை நோக்கி அவர் சொல்கிறாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். பாருங்க, அப்போ சகோதரிகள் சொல்றாங்க, நாரும் சொல்றாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எனக்கு அன்பானவர்களே, அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னபடியே அங்கே அந்த கல்லறைக்கு முன்பாக போய் அங்கே பாருங்க, அந்த கல்லறையை கர்த்தர் புரட்ட சொல்கிறார். அதாவது கல்லறைக்கு முன்பாக வைத்திருக்கிற கல்லை புரட்ட சொல்கிறார். அவர் சொல்றார் பாருங்க, உரத்த சத்தத்தோடு பிதாவை பார்த்து செபிக்கிறார். உரத்த சத்தத்தோடு கேட்கிற சொல்றார் பாருங்க, 43வது வசனத்திலே, லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். பாருங்க, ஒரு நடக்க முடியாது என்று நினைத்த ஒரு காரியம், 4 நாட்களில் அழுகி போயிருந்த ஒரு சரீரம், ஆவி இல்லாத ஒரு சரீரம், செத்த சரீரம், அந்த செத்த சரீரத்துக்கு ஜீவன் கொடுத்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு ஜீவனை கொடுத்து அந்த ஜனங்களுக்கு முன்பாக சாட்சியாக உயிரோடு எழுப்பி நிறுத்துகிறார் பாருங்க.
பாருங்க, இந்த நிகழ்ச்சிக்கு காரணம் என்ன? அந்த குடும்பத்தினுடைய அந்த சகோதரருடைய கண்ணீரை கர்த்தர் காண்கிறார். அந்த குடும்பத்துடைய சூழ்நிலையை காண்கிறார். அப்ப ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவனால எதையும் செய்ய முடியும். பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரத்திலே 18வது வசனத்தில் பார்க்கிறோம். மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பாருங்க, அதே வேளையில் அவர் சொல்கிறார், மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவனாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்ப இந்த ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ முடியும். அதே வேளையிலே இந்த உலகத்தை விட்டு ஒரு மனிதன் போக வேண்டும் என்றால் அந்த அதிகாரமும் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருக்கிறது. ஆனா என்ன நடந்து பாருங்க, மரித்து போன அந்த மனிதனை கர்த்தர் அவனை உயிரோடு எழுப்ப ஒரு வார்த்தை, லாசருவே வெளியே வா, அவ்வளவுதான், அவன் உயிரோடு எழும்பி வருகிறான் பாருங்க. அப்ப இதுல இருந்து நாம் எதை கற்றுக்கொள்கிறோம், எதை புரிந்து கொள்கிறோம்? இந்த தேவனால மட்டும்தான் உயிர் வாழ முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் இதே தேவனாய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் நாமும் இந்த உலகத்திலேயும் வாழ முடியும், இந்த உலகத்தை விட்டு போன பிறகும் நாம் வாழ முடியும். பாருங்க, நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் 11 25, 26வது வசனம் பாருங்க. இயேசு அவளை நோக்கி, இங்கே லாசருடைய சகோதரியை பார்த்து சொல்றார், மார்த்தாளை, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்றார். பாருங்க, இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் தான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இந்த உலகத்தில் ஒரு மனிதனை உயிரோடு எழுப்ப முடியும். அதே வேளையில் இந்த உலகத்தில் ஆண்டவருக்காக மரித்த ஒரு விசுவாசியையும் உயிரோடு எழுப்ப அவரால் மட்டும்தான் முடியும். அதாவது அவருடைய வருகையில் உயிரோடு எழுப்பி மகிமையிலே சேர்த்து கொள்ள முடியும். அதே வேளையில் அவரை விசுவாசிக்கும் போது நாம் இந்த உலகத்தில் ஜீவனோடு வாழ்கிறோம். அவர் தருகிற ஜீவன் உயிர் மட்டுமல்ல, அவர் தருகிற அந்த நித்திய ஜீவனோடு நம்ம வாழ்கிறவர்களாக இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்க, உயிரோடு இருந்து அந்த 26ஆம் வசனம், என்னை விசுவாசிக்கிறவன் என்னென்றைக்கும் மரியாமலும் இருப்பான் என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ இயேசுவை ஒரு மனிதன் விசுவாசித்தால், இயேசுவை ஒரு மனிதன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால், இந்த பூமியிலும் அவர் அவனுக்கு ஜீவன் கொடுத்து வாழ வைக்கிறார். அதே வேளையில இந்த உலகத்தை விட்டு அவன் போன பிறகும் அவனை அவரோடு கூட வாழ வைக்கிறார். பாருங்க, ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ பிரச்சனைகளை சூழ்நிலைகளை சந்திக்கிறோம். அப்ப இந்த சூழ்நிலைகள் பிரச்சனைகள் இதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கண்ணீர் சிந்துகிற நிலைமைகள் அதிகமாக இருக்கிறது. அநேக காரியங்களுக்காக அழுகிறோம், புரண்டு நம்ம திரிகிறோம் பாருங்க. ஆனால் அப்பேற்பட்ட சூழ்நிலையில ஒரு நெருக்கம் வரும்போது, ஒரு துக்கம் வரும்போது நாம் அழுகிறோம். நம்ம அந்த துக்கத்தின் உச்சத்தில் நம்ம கண்ணீர் வடிக்கிறோம் பாருங்க. இந்த கண்ணீரிலிருந்து நாம் தப்புவிக்கப்படுவதற்கு நம்ம பல சுய முயற்சிகளை மேற்கொள்கிறோம். பல மனிதர்களை நம்ம சார்ந்து அந்த உதவிகளுக்காக நம்ம கெஞ்சுகிறோம். ஆனால் சில வேளைகளில் அதுவும் பலனளிக்கிறது இல்லை பாருங்க. அன்றைக்கு அந்த சகோதரனுக்கு நோய் வந்தது, அந்த லாசருக்கு நோய் வந்தது. ஆனால் அவங்க பல வழிகளில் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பாங்க. ஆனால் அவன் மரித்து போனான். இதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளில் நாம் கண்ணீர் வடிக்கக்கூடிய அந்த நிலைமையில நம்ம சுய முயற்சினால, அதுவும் குறிப்பாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய சுய முயற்சினால சில காரியங்களை நாம் ஜெயிக்க நினைச்சா, அந்த கண்ணீரை மாற்ற நினைத்தா அது நடக்கவே நடக்காது. ஏனென்றால் கர்த்தர் தான் நம்முடைய கண்ணீரை துடைப்பார். அந்த லாசருடைய அந்த மரணத்தில், அந்த துக்கத்தில் அழுத அந்த தகப்பன் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த சகோதரருடைய கண்ணீரை பார்த்து கண்ணீரை விட்டவர். நம்ம வாழ்க்கையிலே நாம் கண்ணீர் விடும்போது அவர் நம்மை காண்கிறவராக இருக்கிறார். நம்ம கண்ணீரை அவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். அந்த கண்ணீரை அவர் பாருங்க, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 56வது அதிகாரத்தில் 8வது வசனம் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. இங்கே தாவீது சொல்கிறார், நான் அலைகிறேன் ஆண்டவரே, நான் அலைகிற அலைச்சலெல்லாம் நீங்க பார்க்குறீங்க ஆண்டவரே. தொடர்ந்து அவர் என்ன சொன்னாரு? என் கண்ணீரை உம்முடைய துருத்தில வையும். தொடர்ந்து பாருங்க, அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. பாருங்க, நாம வடிக்கிற கண்ணீரை அவர் காண்கிறார். நம்ம வடிக்கிற கண்ணீருக்கு ஒரு கணக்கு வைத்திருக்கிறார். நாம் இந்த கண்ணீர் மாறுவதற்காக அலைகிற அலைச்சலையும் அவர் பார்க்கிறார் பாருங்க.
ஆண்டவர் ஒரு நாள் அவரை நம்புகிற பிள்ளைகளை கைவிடவே மாட்டார் பாருங்க. அப்ப இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்க பிரச்சனை மாற வேண்டும் என்றால், நம்முடைய கண்ணீர் மாற வேண்டும் என்றால், நம்மிடத்தில் இருக்கிற அந்த கவலை மாற்றப்பட வேண்டும் என்றால், நமக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவை. அந்த இயேசுவால மட்டும்தான் நமக்கு முடியும், அந்த கண்ணீர் மாற்றப்பட முடியும். அப்ப இயேசுவைத்தான் நம்ம விசுவசிக்கணும். வெளிப்படுத்தின விசேஷம் 25வது அதிகாரத்தில் 8வது வசனம் சொல்லுது, அவர் மரணத்தை ஜெயமாக விளங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களில் இருந்து கண்ணீரை துடைத்து தமது சனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார் பாருங்க. இந்த வசனத்தில் நம்ம பார்க்கும்போது, இந்த வசனத்தில் கர்த்தர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். பாருங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்ட போது அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். மரித்த லாசருவை அவர் மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பினார் பாருங்க. தொடர்ந்து பாருங்க, கர்த்தராய தேவன் அன்றைக்கு லாசரு மரித்து போயிருந்தா அங்கே இருந்த எல்லா முகத்துடைய கண்ணீரையும் அவர் துடைத்தார். இன்றைக்கு ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளையுடைய கண்ணீரை அவர் துடைக்கிறவராகவே இருக்கிறார். தொடர்ந்து பாருங்க, அந்த கண்ணீரை துடைத்து சனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நீக்கி விடுவார். இந்த ஆண்டவரால் மட்டும்தான் நம்முடைய நிந்தையை மாற்ற முடியும். ஒரு நாள் இருக்கிறது, ஆண்டுடைய வருகை ஒன்று இருக்கிறது, ரகசிய வருகை. அந்த வருகைகளை நாம் விசுவாசிகளாகிய நாம் எடுத்துக்கொள்ளப்படும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கண்ணீரும் மாற்றப்படும். அதுக்கப்புறம் நம்ம கண்ணீரை பார்க்கவே மாட்டோம். நம்ம வாழ்க்கையில இருந்த எல்லா நிந்தைகளும் மாற்றப்படும். அதுக்கப்புறம் நம்ம எந்த நிந்தையை நம்ம பார்க்க முடியாது, அனுபவிக்க முடியாது பாருங்க. ஏனென்றால் நாம் ஆண்டவருக்கு பிள்ளைங்க, அவரை விசுவாசிக்கிற பிள்ளைங்க. அப்போ நமக்குள் ஒரு கேள்வி வரலாம், நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன், ஏன் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏன் வருகிறது என்று கேள்வி கேட்கலாம். அதை பாருங்க, லாசரு நோயோடு இருக்கும்போதே அவருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து அவர் தொட்டா அவன் சுகமாயிருப்பான். ஏன் அவன் மரித்து போக வேண்டும்? அவன் நல்லா பாருங்க, இயேசு லாசரு நோய்வாய்ப்பட்டான் என்று அறிவிக்கப்பட்ட போதே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார் ஒரு காரியம். அவர் என்ன சொன்னார்னா, இது தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக. அப்படித்தான் நடந்தது. இன்றைக்கு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே பல அழுகைக்கு, கண்ணீருக்கு ஏதுவான, கண்ணீர் வடிப்பதற்கு ஏதுவான பல பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம் என்றால், அது ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக தான். பாருங்க, அதில் மூன்று காரியங்கள் இருக்கிறது. முதலாவது பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சிநேகிக்கிறவர்களுக்கு, நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன்னு கேளுங்க. யோவான் 11வது அதிகாரத்தில் அங்கே 3வது வசனம். அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்துக்கு ஆள் அனுப்பினார்கள். இப்போ லாசரு மரித்து போனான். அதாவது முதல்ல அவன் நோயோடு இருக்கிறான். நோயோடு இருக்கிற அந்த மனிதனை கர்த்தர் சிநேகித்தார் என்று பார்க்கிறோம். அதே அதிகாரத்தில் 36ஆம் வசனத்திலையும் அங்கே இருந்த எல்லா ஜனங்களும் சொல்கிறாங்க, எவ்வளவு அளவா, எந்த அளவுக்கு இந்த குடும்பம் அவரை நேசித்தது என்று சொல்கிறத பார்க்குறோம். அப்போ நல்லா பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகள் சிநேகிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கண்ணீர் வரக்கூடிய சூழ்நிலையையும் அனுமதிக்கிறார். நோயை அனுமதிக்கிறார், கடனை அனுமதிக்கிறார், பல பிரச்சனைகளை அனுமதிக்கத்தான் செய்கிறார். ஏன்னா அவர் சிநேகிக்கிறார். அந்த பிள்ளைகளை, ஆண்டவருடைய பிள்ளைகளை சிநேகிக்கிறார். நீ என்ன விசுவாசிச்சியா, உனக்கு இது ஒரு பிரச்சனையும் வராது என்று ஆண்டவர் சொல்றதில்லை. அப்படி விடுகிறதும் இல்லை. நம்மை அவருக்குள் உருவாக்க வேண்டும் பாருங்க. அப்போ சிநேகிக்கிறவருடைய வாழ்க்கையில கர்த்தர் பிரச்சனைகளை அனுமதிக்கிறார். தொடர்ந்து பாருங்க, எதற்காக அந்த பிரச்சனைகளை அனுமதிக்கிறார் என்று பார்த்தா, அவங்க விசுவாசத்தில் பலப்பட வேண்டும். இப்போ நாம ஆண்டவரை கர்த்தரை விசுவாசிக்கும் போது அவரை சிநேகிக்கிறோம், கர்த்தர் நம்ம சிநேகிக்கிறார். ஆனால் அதே வேளையில் நம்ம ஒரு விசுவாசிக்கு இல்லை, கர்த்தர் சிநேகிக்கிற ஒரு பிள்ளைக்கு ஒரு இவ்வளோ பிரச்சனை, கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நெருக்கம், கஷ்டம், மரணத்துக்கு ஏதுவான ஒரு நிலை இருந்தாலும் அது எதற்காக கர்த்தர் அனுமதிக்கிறார் என்றால் அவன் விசுவாசத்தில் பலப்பட வேண்டும். அதுக்கு தான் பாருங்க, அதே யோவான் 11ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வசனத்தில் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்கள் ஆகிறதற்கு ஏது உண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன். பாருங்க, இப்பொழுது அவனிடத்துக்கு போவோம் வாருங்கள் என்றார். இந்த வசனத்துடைய பின்னணியை பார்த்தீங்கன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, 11ஆம் வசனத்திலிருந்து பார்க்கும்போது, நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு நித்திரை அடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்ப வேண்டும். இங்கே ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை சொல்றார், நம்முடைய சிநேகிதன், அவர் சொல்றார், அவர் ஆண்டவர் சிநேகித்த ஒரு மகன் லாசரு, அவன் நித்திரை அடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்ப வேண்டும் என்று சொல்கிறார். அப்போ அவருடைய சீடர்கள் சொல்றாங்க, தூங்குறவன் நித்திரையாக இருக்கிறவன் எழும்புவான். அப்போ அதை ஆண்டவர் சொன்னார். அப்போ தான் அவர் சொன்னார், அவன் மரித்து போனான் லாசரு. அப்போ ஆண்டவருடைய பார்வைக்கு விசுவாசிகள் மரித்து போனால் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். ஏன்னா ஒரு நாள் அவர் வரும்போது எழுப்பப்படுவார்கள், உயிரோடு எழுப்பப்படுவார்கள். ஆனால் இங்கே அந்த வசனத்தில் பார்க்குறோம், ஆண்டவர் சொல்கிறாரு, அவன் மரித்து போனான், நான் அங்கே இல்லாததுனால பாருங்க, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாவதற்கு ஏதுவாக. ஏற்கனவே கர்த்தரை விசுவாசித்தான் சீடர்கள் வந்தாங்க. அப்போ அந்த விசுவாசத்தில் அவங்க பலப்பட வேண்டும். கர்த்தர் ஒரு மரித்தவனை உயிரோடு எழுப்பும் போது அவர்களுக்கு இன்னும் அந்த வைராக்கியம் வரும் பாருங்க. அதற்காகத்தான் அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் பிரச்சனைகளை கொஞ்சம் ரொம்ப விட்டு நெருக்கி பிடித்து கண்ணீரையும் வர வைத்து அந்த கண்ணீருக்கு எப்போ தப்பு வைக்கிறார், எதுக்காக அந்த கண்ணீரை வரவழைக்கிறார் என்றால், எதற்காக அந்த பிரச்சனையை அந்த நெருக்கத்தை அவர் அனுமதிக்கிறார் என்றால், நாம் இன்னும் விசுவாசத்தில் பலப்பட வேண்டும். இன்னும் கர்த்தரிடத்தில் செபிக்கிறவர்களாக நம்ம மாறணும் பாருங்க. இன்னும் அவரை சார்ந்து வாழ்கிறவர்களாக இருக்கணும் பாருங்க. அந்த விசுவாசத்தில் பலம் அடைவதற்காகத்தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த கண்ணீரான காரியங்களை அனுமதிக்கிறார். மூன்றாவது பாருங்க, அங்கே லாசரு, மரித்த லாசரை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். இதனால தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. அதே போல பாருங்க, அதான் பாருங்க, அந்த 40 வசனத்துல சொன்னார் ஆண்டவர், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று ஆண்டவர் அன்றைக்கு அந்த சகோதரிகள் மத்தியில் பேசினார் பாருங்க. இன்றைக்கும் ஆண்டவரை விசுவாசித்து வந்த பிள்ளைகளுக்கு கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு மரணத்துக்கு ஏதுவான பிரச்சனையோ நோயோ சூழ்நிலையோ கடனோ கஷ்டமோ நெருக்கி ஏவுகிற வேளையில் அது எதற்கென்றால் நாம் விசுவாசத்தில் பலப்படவும் அதே வேளையில் தேவனுடைய நாமம் மகிமைப்படவும். ஒரு நாளைக்கு இந்த சூழ்நிலை மாற்றப்படும். மரித்த லாசரை உயிரோடு எழுப்பின அந்த கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும், நோயாக இருந்தாலும், கடனாக இருந்தாலும், கஷ்டமாக இருந்தாலும், அந்த சூழ்நிலையை, கண்ணீருக்கான அந்த சூழ்நிலையை இருந்து நமக்கு விடுதலை தரப்படும் போது அவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. நாமும் கர்த்தருக்கு சாட்சியாக நிற்கிறோம். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரே சகோதரியே, இந்த லாசர் நோயோடு இருக்கும்போது போய் கர்த்தர் அந்த லாசருவை எழுப்புனா, ஏன்னா அவருக்கு தகவல் கிடைத்தது, எழுப்புனா இந்த அளவுக்கு அது பேசப்படாது பாருங்க. ஆனால் அதே வேளையில் மரித்து 4 நாட்கள் ஆன ஒரு மனிதனை கர்த்தர் உயிரோடு எழுப்புகிறார். நாறுகிற சரீரத்துக்குள் ஜீவனை அளித்து உயிரோடு எழுப்புகிறார். நாறுகிற சரீரம் வாழுகிற சரீரமாக மாற்றப்பட்டது. அதுபோல இன்றைக்கு கண்ணீர் கவலையோடு கூட நம்ம இருந்தாலும் நிச்சயம் இந்த இயேசுவால அவரை விசுவசிக்கிற பிள்ளைகளாகிய நமக்கு நிச்சயமாக ஒரு விடுதலை உண்டு.
நம்ம கண்ணீரை அவர் துடைப்பார். நம்முடைய கண்ணீரை அவர் காண்கிறவராக இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாமல் கர்த்தர் நியமித்த பாதையில் கர்த்தர் காட்டுற வேத வார்த்தையின்படி நான் அந்த வழிகளிலே நாம் நடப்போம். அப்படி நடக்கும்போது எப்பேற்பட்ட கண்ணீருக்கு ஏதுவான சூழ்நிலை வந்தாலும் அந்த கண்ணீரை தேவன் நிச்சயமாக துடைப்பார். அந்த கண்ணீரில் இருந்து நமக்கு ஒரு விடுதலை தருவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை தேற்றுவாராக. ஆமென். God bless you.